Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, WhatsAppல ஷெடியூலிங் மெசேஜ் வந்து நம்ம எப்படி சென்ட் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி அது மூலமாக தான் நம்ம வந்து WhatsAppல ஷெடியூலிங் மெசேஜ் வந்து நம்ம சென்ட் பண்ண போகிறோம். அந்த ஆப்போட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி சென்ட் பண்ணலாம் பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் ஷெடியூலர் ஃபார் WhatsAppனு இருக்கும். இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்மிஷன் கேட்கும். நீங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தா நம்ம வந்து ஷெடியூல் பண்ண முடியும். கீழே ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யாருக்கு அனுப்பணுமோ அவங்க நேமை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்பர் ஆஃப் லிஸ்ட்டு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் யார் யார் நம்பர் வச்சுருக்கீங்களோ. இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம வந்து டைமும் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டேட் பிக்கர் டூல் மூலமாக நீங்கள் வந்து எந்த டயத்துக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணுமோ அதையும் நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். டேட் டைம் நம்ம வந்து போத் ரெண்டையுமே நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த டைம் நீங்கள் சென்ட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த டைமை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு டைம் நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா என்டர் மெசேஜ்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் வந்து எந்த மெசேஜ் டைப் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த மெசேஜை நீங்கள் வந்து டைப் பண்ணி சென்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் இமேஜஸ் ஏதாவது சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா கேமரா ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். அது வந்து ப்ரோவில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, ட்ரையல் வெர்ஷனில் தரல. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷெடியூல் வந்து செட் ஆயிடுச்சு. இது எப்போ ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட் பண்ண டயத்துக்கு வந்து அதுவாகவே சென்ட் ஆயிரும். நம்ம வந்து டே நைட்டாக நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்க தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம வந்து ஷெடியூல் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டயத்துக்கு வந்து அதுவே சென்ட் ஆயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.